வணக்கம் அன்புற்றுக்கோள் நேயர்களே. இப்போ கட்டை புழக்கத்துக்கு எடுத்து வச்சதை பார்த்தீங்க. அந்த எடுத்து வச்ச ஏரியாவில் நம்ம பார் போட்டு எப்படி கரணை போடுறோம், புதுசாக ஃபுல்லாக உழவு ஓட்டுறோமா இல்லையா அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒன்றும் இல்லை, நம்ம டிராக்டரில் ஒத்த கலப்பை இருந்துச்சு, அதை போட்டு ஒரு முறை அதை ஓட்டி விட்டேன் நேராக நேராக அந்த டியூப் போடுற நேர், அந்த இருந்த கட்டை நேருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது பெரும் பெரும் கட்டியாக தூக்கி போட்டுருச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஆள் தூக்க முடியாது அந்த அளவுக்கான கட்டி பெரும் பெரும் கட்டியாக இருந்துச்சு. சரி, நான் தண்ணி விட்டுடலாமான்னு நினச்சேன். அதை விட நம்மக்கிட்ட இருக்கவே இருக்கே அந்த மினி வீடர்னு சொல்லிட்டு அதை விட்டு அப்படியே பவுட்ரு ஆக்கிடுச்சு. தூள் தூளாக தூள் தூளாக சீக்கிரம் அது பொடி பண்ணி தள்ளிடுச்சு. பாரும் நீட்டாக வந்துடுச்சு. இப்போ நமக்கு உழவு போடுற வேலை மிச்சம். அதே சமயத்தில் மறுபடியும் பரம்பு போட்டு அதுக்கப்புறம் தான் அந்த பார் போடணும். ஆக மொத்தத்தில் எல்லா வேலையும் ஒரே டைமில் நம்ம முடிச்சாச்சு. இப்போ இந்த வீடரில் மட்டுமே நம்ம ஓட்டியும் பார் போட்டுக்கலாம். அப்போ என்ன பண்ணணும்னா நம்ம உழவு ஓட்டி பரம்பு ஓட்டி வச்சுருந்துருக்கணும். இப்போ அது இல்லாமல் அந்த ஒத்த கலப்பையில் நம்ம ஒரு ஒரு டைம் ஓட்டுனதோட சரி, டிராக்டர் ஒத்த கலப்பை அது நம்மக்கிட்ட இருந்ததுனால அது ஒரு சௌகரியமாக இருந்தது. இல்லை அப்படின்னா நம்ம எப்பவும் போல் உழவு ஓட்டி மட்டப்படுத்தி வச்சுட்டு பார் ஓட்டினோம்னா நீட்டாக வந்துடும். இப்போ இந்த வீடர் எல்லா விதத்துலேயும் நமக்கு ஹெல்ப்பாக இருக்குது. அதில் ஓட்டுனது தான் இந்த பார். நல்ல ஆழம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு நம்ம இன்னொரு முறை திருப்பி ஓட்டினோம்னா இன்னும் நல்லா வந்துடும். இந்த கத்தி சொல்கிற இந்த கொழுவு இருக்குல்ல, அது கொஞ்சம் தேஞ்சிக்கிச்சு, இல்லைன்னா இன்னுமே நல்லா ஆழமாக வரும். இது ரெண்டு டைம் ஓட்டுனது நான். இவ்வளோ ஆழம் எடுத்து கொடுத்துருச்சு, கட்டிகளையும் தூளாக்கிடுச்சு. இது இன்னும் ஆழமாக வேணும்னா இன்னொரு டைம் அதில் நம்ம ஓட்டினோம்னா இன்னும் ஆழமாக எடுத்து தள்ளிடும். போதும் நம்மளுக்கு. அதுக்கு மேலே என்ன பண்ணுறோம், சும்மா வெறும் ரொம்ப ஆழமாக இருந்தாலும் அந்த பார் ரொம்ப உயரமாக வந்துடும். இப்போ பாருங்கள் எவ்வளோ உயரம் நம்மளுக்கு வந்திருக்கு. இதுவே போதும். என்ன பண்ணுறோம், அரை அடி ஆழத்துக்கும் கீழே இருக்குது. இன்னும் ஒத்த கலப்பை வந்து கீழே ஆழமாக உழுது வச்சுருக்குது. தண்ணி விட்டோம்னா கீழே குடிச்சிக்கிட்டே இருக்கும். எப்படி பாய வைக்கிறோம்னு தான் தெரியல. சரி, கரணை எடுத்து வந்தாச்சு, புது கரணை. அதில் ரெண்டு பற்கள் இருக்கிற மாதிரி கரணை வெட்டி கொடுப்பாங்க. இப்படி தான் இருக்கும். இதில் ஒரு பரு இருக்கிறது தான் நான் டச் பண்ணி காட்டினேன். ஒவ்வொரு கரணைக்கு கரணை அந்த பருக்கள் வந்து என்ன பண்ணணும்னா ஆப்போசிட் ஆப்போசிட்டில் இருக்கும். இப்போ இது இந்த இடத்துல ஒரு பரு இருக்குது. இந்த சென்டரில் துண்டு பண்ணிட்டோம்னா அந்த கொதப்பைன்னு வரும். அதை நம்ம எடுத்து போட்டாங்கன்னா அதை தான் இதில் போட்டு கொடுப்பாங்க. நம்ம ட்ரேயில் போட்டு நாற்றுக்கு வச்சு கொடுப்பாங்க. ஒவ்வொரு பருவும் தனித்தனியாக. இப்போ நம்ம ரெண்டு பருக்கள் இருக்கிற மாதிரி கரணையை வெட்டி நிலத்துல இந்த மாதிரி சமமாக போட்டுறோம். அதுக்கு மேலே அந்த கரணைகள் மட்டும் மூடுற அளவுக்கு மண்ணை தூவி விட்டு நம்ம தண்ணியை போட்டுட்டு வந்தோம்னா போதும். ஒரு ரெண்டு நாளைக்கு ஒருக்கா தண்ணி விட்டுற மாதிரி இருக்கும். இப்போ போட்ட உடனே நம்ம தண்ணி விட்டுறது தான் நல்லது. இப்போ வெயில் நேரமாக இருக்கிறனால பொடி சுடுது, புழுதி அல்லவா, பொடி சுடுறதுனால செருப்பு போட்டுக்கிட்டு தான் இப்போ மண்ணு தள்ளிட்டு இருக்காங்க. இல்லைன்னா உள்ளே கால் வைக்க முடியல, அந்த அளவுக்கு இருந்துச்சு. நம்ம போட போடவே தண்ணி விட்டுட்டேன். ரொம்ப சூடாக தண்ணி வச்சுருந்தோம்னா தான் தண்ணி கட்டக்கூடாது. அந்த பூமி குளிர்ந்ததுக்கப்புறம் தண்ணி விட்டோம்னா தான் வரும், இல்லைன்னா கரணை கெட்டு போயிடும். அது இல்லாமல் தண்ணி வயல் நின்றுதுன்னா கெட்டு போயிடும். இப்போ அந்தளவுக்கு நிற்காத அளவுக்கு நம்ம ஒத்த கலப்பை ஓட்டி வச்சுக்கிறோம். அந்த வயலில் தண்ணி நிற்கிறதுக்கு சான்ஸே இல்லை. இப்போ தண்ணி நம்ம விட்டாச்சு. இந்த பாத்தி பாஞ்சிட்டு இருக்குது. அந்த மற்ற பாத்தியில் நம்ம கரணையை உலாவி விட்டு சமமாக கரெக்டான அளவில் எடுத்து வச்சு இது வந்து நம்ம ஒத்த கரணை முறையில் தான் போட்டிருக்கிறோம். ஒன்றரை கரணை, ஒன்றே கரணை கரணை அந்த அளவுக்கெல்லாம் ஏற்றி எல்லாம் வைக்கல. அதுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் கேப் வர மாதிரி தான் வச்சுக்கிறோம். ஒரு ரவுண்ட் இஞ்சு நெகத்தி தான் வச்சுக்கிறோம். அந்த அளவுக்கு வச்சோம்னாலே போதும். ஏன்னா நாற்று வச்சா ரெண்டு அடிக்கு ஒரு நாற்று வைப்போம். இப்போ வந்து ஒரு ரெண்டு பரு இருக்கிற கரணை தான் வச்சுருக்கிறோம். அதனால் ஒரு கேப் விட்டே வச்சுக்கிட்டு போகலாம். எந்த அளவுக்கு நம்ம வந்து இப்போ தள்ளி வைக்கிறோமோ அந்த அளவுக்கு கட்டை தூர் பெருசாக வரும். அப்போ புழங்காமல் இருக்கும். இதுதான் வந்துட்டு நல்லது. இந்த அளவு வச்சாலே இப்போ ஏக்கருக்கு இருபதாயிரம் கரணை போடணும். நம்ம பதிமூணாயிரம் கரணையில் போட்ட நம்மக்கிட்டே அந்த மாடலும் இருக்குது. ஏற்கனவே இந்த தோட்டத்தில் போட்டிருந்து பதிமூணாயிரம் கரணையில் ஒரு ஏக்கருக்கு வர அளவில் தான் போட்டோம். அதுவும் இது வரைக்கும் கட்டை புழங்காமல் நல்லா தான் வந்துச்சு. இப்போ அடுத்தடுத்து இப்போ நாலு கட்டை அஞ்சு கட்டை வந்ததுனால கொஞ்சம் கொஞ்சம் அந்த சொட்டையாகிட்டு போகிறனால சொட்டையை நிரப்பிக்கிட்டு இருக்கிறோம். அந்த சொட்டை நிரப்புறதுக்கு எடுத்து வச்ச கேப்புக்கு தான் இப்போ நம்ம அந்த பகுதிக்கு தான் இப்போ கரணை ஃப்ரெஷ்ஷாக எடுத்துகிட்டு வந்து போட்டிருக்கிறோம். இதுபோல் பல பயனுள்ள வீடியோக்கள் நம்ம சேனலுக்கு எல்லா வீடியோக்களும் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.